இருக்கிறது. இஸ்ரேலுடனான அனைத்து இன்றைக்கு பகிரங்கமாக அறிவித்திருக்கக்கூடிய வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த Palestine விவகாரத்துல உச்சகட்ட அவமானத்தை கொடுத்துட்டான் பாத்தீங்களா? Palestine விஷயத்தையோ கோட்டா கோ கன என்று சொல்லி விரட்டி அடிப்பதற்கான ஒரு கிராமமே உருவாக்கப்பட்டதோ. டொனால்ட் ட்ரம்ப் நேற்று தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்வதாகவும் Palestine தனினா அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு காமெடியான வார்த்தை என்னன்னு கேட்டா, மூன்றாம் உலக போரை தடுக்கிற ஒரே ஆள் இருக்கிறது. இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் நாங்கள் முறித்துக் கொள்கிறோம் என்று சொல்லி கொலம்பியாவினுடைய அதிபர் இன்றைக்கு பகிரங்கமாக அறிவித்திருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த Palestine விவகாரத்துல உச்சகட்ட அவமானத்தை கொடுத்துட்டான் பாத்தீங்களா? Palestine விஷயத்துக்கு போய் அரபியத்தில் நேருக்கு நேராக போய் சண்டை பிடிக்கிறாரு என்று பரப்பப்படக்கூடிய இந்த வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய ஆண்டுகளுக்கு முன்பிருந்து நடந்து வரக்கூடிய ஒரு பாரிய பிரச்சனை தான் Gaza வினுடைய பிரச்சனை. இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் Palestine என்கிற ஒரு பெரு நிலப்பரப்பை ஒட்டுமொத்தமாக கையகப்படுத்திக் கொண்டு ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு Palestine என்கிற பகுதியில் வசித்த உண்மையான பூமிக்கு சொந்தக்காரர்களுக்கான இடத்தை கூட வழங்காமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ஆட்சியாளர்கள் மொத்தமாக அநியாயத்திற்கு மேல் அநியாயம் செய்து வந்திருக்கிறார்கள், இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் 35,000க்கு மேற்பட்டவர்கள் அக்டோபர் 7ஆம் தேதி 2023 முதல் இன்று வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் 80,000க்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறி இருக்கிற அநியாயத்தை Isreal செய்து வருகிறது. இந்த தாக்குதல் கடந்த 209 நாட்களாக தொடர்ந்து வருவதை நாமும் அவதானித்து வருகிறோம். ஆதரவு, பொதுமக்களுடைய ஆதரவு எல்லாம் ஒரு தங்கி இருக்கிற காரணத்தினால் அந்த அதிகாரத்தை வைத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுமார் 40க்கு மேற்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக, Palestine த்துக்கு ஆதரவு தேடி பார்க்காம செஞ்சாங்கிறத விட அதுல உள்ள மகிழ்ச்சி நெத்தனியாகும் நாசமா போகணும், இவ்வளவு அநியாயம் பண்றானுங்கிற அந்த அந்த உணர்வுலதான் நம்ம அதை பண்றோம். என்னதான் நமக்கு உணர்வு இருந்தாலும் எது சரி எது தவறு என்பதை பிரித்தறிய வேண்டும். நாமே சில இன்றைக்கு 200 நாட்களுக்கு மேலாக பேசுகிற நேரத்துல சில நேரங்கள் நம்ம நேற்று இப்படி சொல்லிட்டோம், அது அப்படி இல்லை, இது பிழையானது, தவறானது என்று அடுத்த நாள் நம்மளே வந்து சொல்லுகிறோம். எதுக்குன்னு கேட்டா முடியாது. ஏன் செய்திகளை சொன்னா கூட அது சொல்லிட்டு போவதுதான் நியாயம் என்ற அடிப்படையில் தான் நம்மளே சொல்றேன். கரெக்டான செய்தி போகணும். முகமது பின் சல்மான் கதை முடிந்தது எப்ப இதை ஒரு ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் பண்ணி பார்த்தாலும் இது கிடைச்சிட போகுது. அப்படி இல்லாம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இந்த இதே சேனல் இந்த சல்மானின் கதை முடிந்தது என்று போட்ட மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்டா, உஹது மலையிலே வெள்ளக்காடாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. உஹது மலையில மழை பெஞ்சா எல்லா இடத்துலயும் தண்ணி வடியத்தான் செய்யும். அப்படி நமக்கு உஹது மலை தண்ணீர் ரெண்டு முடி என்ன செய்யறதுன்னு கேட்டா சூப்பரு அந்த மாதிரி அதை எப்படி நம்ம அதை எடுக்கிறோம்ங்கிறத புரிஞ்சு இருக்கிறது இல்லையா? அதனால மழை பெஞ்சா என்ன, மழை பெய்யுது இப்ப என்ன, மஸ்ஜிது நபவிக்குள் மழை, அது இன்னொரு வீடியோ போட்டிருக்காங்க. மஸ்ஜிது நபவிக்குள்ள மழை பெஞ்சு பைருகா தோட்டம் எல்லாம் தற்போது பள்ளிவாசலாக மாற்றப்பட்டிருக்கிறது. மஸ்ஜிது நபவிக்குள்ள போனீங்கன்னு சொன்னா அங்க போட்டிருக்கிற காப்பட்டுகள் கரெக்டா ஒரு நடுப்பகுதிகளில் காப்பட்டுக்கு கீழே இதுதான் பைருகா தோட்டம்னு அவங்க வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியெல்லாம் மூடப்பட்டு டைல்ஸ் போடப்பட்டு அதெல்லாம் செஞ்சு முடிஞ்ச கதை. என்ன பரப்புறாங்கன்னு சொன்னா, அந்த மதீனாவுல மழை பெய்தது, மஸ்ஜிது நபவிக்குள்ள பைருகா தோட்டத்துல இருக்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய கிணறு, அந்த கிணத்துல இருந்து தண்ணி வருது பாருங்க அப்படின்னு சொல்லி, அது அவருடைய டிரைனேஜ் சிஸ்டத்தினால ஒரு இடத்துல ஓவர் லோட் தண்ணி வந்ததுனால கண்ட்ரோல் இல்லாம ஒரு இடத்தால தண்ணி வெளியே வருது. அதை எடுத்து காட்டி இது பைருகா தோட்டத்துக்குள்ள இருந்து தண்ணி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு போட்டுக்கிறாங்க. அப்படியா மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக்கிட்டு அதை பரப்புற காட்சி. அதாவது என்னன்னா, நமக்கு இப்படி நடந்தா நல்லம் என்று உள்ளம் சொல்லுகிற மாதிரி ஒரு செய்தி வந்து முடிய நம்ம அது உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நெத்தனியாகு பதவி விலகணும், நெத்தனியாகு தண்டிக்கப்படணும் என்பது உண்மையாக இருந்தாலும், அப்படி நடக்கணும் என்ற ஆசையாக இருந்தாலும், அது நடந்தா தான் நடந்துடுச்சு என்று நம்ம சொல்லணும். அது இல்லாம இந்த மாதிரி பரபரப்புக்காக பச்சை பொய்ய, அது பரபரப்புக்காரன் பரப்பினாலும் பொய் தான், நம்மால் பரப்பினாலும் பொய் தானே. எனவே இந்த சம்பவம் 6 ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்த சம்பவம். அந்த மஸ்ஜித் நபவிக்குள்ள அது பைரவா தோட்டத்துக்குள்ள இருந்து தண்ணி வந்தது கிடையாது. டிரைனேஜ் ஓவர்லோட் ஆகி வந்த தண்ணி அது. அங்க உஹது மலையில இருந்து தண்ணி வருதா, உஹது மலையில எல்லாம் அங்க இருக்கிற எல்லா மலையிலும் மழை பெஞ்சா தண்ணி வரத்தான் செய்யும். அதனால இதை வச்சு இஸ்லாத்தை தீர்மானிக்காதீங்க. இது எப்படி இருக்குன்னு கேட்டா, அந்த போட்டோ போட்டு காட்டுவாங்களே, சுஜூது செய்கிற மரத்தை பாருங்கள், மரம் ஒன்று இப்படி வளைஞ்சிருந்தா சுஜூது செய்கிறது அப்படின்னு, அது குருவம் கொடுக்கிறது, பார்த்து இப்படி பார்த்து இப்படி செய்கிறது அப்படி செய்கிறது, பார்த்தீர்களா, சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இது இஸ்லாத்தினுடைய அத்தாட்சியாகவோ இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு எந்த விதத்திலும் உதவ போகிற ஒரு விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற விவகாரங்களையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த Gaza விவகாரத்தில் இது போன்று பொய்களை பரப்பாதீர்கள். ஏன்னு கேட்டா நிறைய பொய்கள் பரவி கொண்டிருக்கிற நேரத்துல அதை ஒட்டச்சி உண்மை செய்தியை கொண்டு வந்து சேர்த்துறணுங்கிறதுக்கான ஒரு முயற்சியை தான் நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை மீறி தவறான செய்திகள் சொல்லப்பட்டால் கூட அதை தவறு என்று அடுத்த நாளை நம்மளே வந்து சொல்லுகிற அளவுக்கு ஏன் இருக்குதுன்னு கேட்டா இது கரெக்டாக போகணுங்கிறதுனால. எனவே முகமது இப்னு சல்மான்ட்ட போய் இந்த ஆள் சண்டை பிடிக்கவும் இல்லை, அது நடந்த சம்பவமே வேறு. அவர் பதவிக்கு வந்ததுக்கு பிறகு போய் கலந்து பேசுகிற ஒரு விஷயமாக தான் பல ஊடகங்களும் எழுதியிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இது 6 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது, இப்ப நடந்ததே கிடையாது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இதையும் நாம் உங்களுக்கு சொல்வதற்கான காரணம் உண்மை செய்தியை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். Gaza வெற்றி பெற வேண்டும், Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine மக்கள் சுதந்திரம் அடைய வேண்டும். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். புனிதமிக்க ஜுமாவுடைய தினத்திலே அந்த மக்களுக்காக கையேந்துங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு அந்த ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் எழுப்புங்கள். அதாவது சில்ட்ரன் ஆஃப் Gaza ஃபண்ட் என்கிற இலங்கை அரசாங்கத்தினுடைய நிதியத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளையும் வாரி வழங்குங்கள். இந்த விவகாரங்களை தவிர வேறு எதையும் நாம் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. அரச பயங்கரவாதம், இஸ்ரேலிய பயங்கரவாதம், இஸ்ரேலிய தீவிரவாதம் ஒழிய வேண்டும். மொத்தத்தில் தீவிரவாதம் இல்லாமலாகி சமாதானம் தலை தோங்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். நாளைய தினம் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே என்ன நடக்கிறது என்பதை தேவைப்பட்டால் தனி வீடியோவாக வெளியிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதிலும் இணைந்திருங்கள். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.